நடிகை Priyanka Chopra பாலிவுட் நடிகையான இவர் தமிழில் விஜய் நடிப்பில் வெளியான தமிழன் படத்தில் கதாநாயகியாக நடித்து தமிழ் ரசிகர்களின் உள்ளத்தை கிள்ளினார். பிறகு தமிழ் படங்களில் நடிப்பதை தவிர்த்து விட்டார். தற்போது ஹாலிவுட்டில் குவான்டிகோ சீரியஸில் நடித்து வருகிறார். இவருக்கு இப்போது முப்பத்தி ஐந்து வயது ஆகிறது. இன்னும் திருமணமாகவில்லை. தற்போது இருபத்தி ஐந்து வயதே ஆன ஹாலிவுட் பாடகர் நிக் ஜோனஸ் என்பவருடன் டேட்டிங் செய்து வருகிறார். இருவரும் ஒன்றாக ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்க சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் ஒன்றாக எடுத்துக்கொண்ட வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது. தன்னை விட பத்து வயது குறைவான நபருடன் டேட்டிங் செல்வதா என்று சர்ச்சைகள் கிளம்பியுள்ளன. இந்நிலையில் இவர் சமீபத்தில் அளித்துள்ள ஒரு பேட்டியில் இந்திய படங்கள் என்றாலே இந்த இடுப்பும் இந்த முன்னழகும் தான் என்றும் அவருடைய இடுப்பு மற்றும் முன்னழகை தொட்டு இதனை வைத்துக்கொண்டு இப்படி ஆடினாலே போதும் என்று ஆபாசமாக பேட்டியளித்துள்ளார். இவ்வளவுதான் இந்திய படங்கள் என்று இந்திய படங்களை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசியுள்ளார். இது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.